எங்கள் மாமியார் ஏதோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா ரோட்டு கடை முட்டை பேஜோவா. சரி, இதை நம்ம பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டையை எடுத்து அவிய வச்சாச்சுங்க. வெங்காயத்தை மலை சாரல் மாதிரி மலமல மலன்னு வெட்டிட்டு அதை டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் சில்லி ஃப்ளேக்ஸ், இதை வந்து மிளகாவா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூண்டு, அதையும் வந்து கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கணும் டீப் ஃப்ரையாக. அப்புறம் என்ன, இது மூணுத்தையும் கலந்துர வேண்டியதான். சரி, எங்கள் மாமியார் சாப்பிட்றாங்க, சுத்தபத்தமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு வாந்தி வந்துடக்கூடாதுல்ல. ஸோ இப்போ வந்து முட்டையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் நம்ம கலந்த மசாலா எல்லாத்தையும் உள்ளே பூத்து பூத்துன்னு பூத்தியாச்சுங்க. அப்புறம் என்ன, லெமன் சாறு, புளி சாறு, அதாவது புளி கரைச்சலை நான் சொல்கிறேன், அதையும் லைட்டாக கொஞ்சம் விட்டுட்டு அப்புறம் உப்பு அதையும் லைட்டாக கொஞ்சோண்டு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்தோல்ல எண்ணெய், அந்த எண்ணெயை வச்சுட்டு புதினாவும் வச்சா ரெடி ஆயிடுச்சு. எங்கள் மாமியாருக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவங்க சொன்ன ஆன்சர் இருக்கே, சமன் தாங்க சொல்லுவாங்க. பின்ன என்ன.